வணக்கம், நான் சதீஷ். இணைப்பது இணையம், இயக்குவது தமிழ். இந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம குறிஞ்சிப்பாட்டிலிருந்து ஞாழல் அப்படிங்கிற மலரை பற்றி பார்க்க போகிறோம். போன பதிவில் ஒரு மூன்று வரியை நான் குறிப்பிட்டிருந்தேன். ஞாழல் மொவ்வல் நருந்தன் கொகுடி சேடல் செம்மல் சிறுசங்குரளி கோடல் கைதை கொங்கு முதிர் நறுவலை அப்படின்னு ஒரு மூன்று வரி. இதில் ஞாழலை நம்ம போன பதிவில் பார்க்கல, அப்பயே நான் குறிப்பிட்டிருந்தேன் ஞாழலை வந்து வேறு மலர்களோடு சேர்த்து பார்க்கணும்னு. அப்படி பார்த்தோம்னா ஞாழல் முதல் கைதை வரை இருக்கக்கூடிய ஆறு மலரை நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஞாழல், அடுத்தது கைதை, அப்புறம் புன்னையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மூன்று மலரை நம்ம சேர்த்து பார்க்க போகிறோம். முன்னாடி ஒரு பதிவில் நம்ம பார்த்தோம் பாலை நிலத்தின் முக்கூட்டல் மலர் அப்படின்னு குரவம், கோங்கம், இலவம் இது மூணையும் நம்ம சேர்த்து பார்த்தோம். ஏன்னா அது மூன்றுமே இலக்கியங்கள்ல சேர்ந்து சேர்ந்து பாடப்பட்டது. அதே போல நெய்தல் நிலத்திற்குரிய முக்கூட்டல் மலராக இந்த ஞாழல், கைதை அப்படிங்கக்கூடிய தாளம்பூ, புன்னை இது மூன்றும் பாடப்பட்டிருக்கின்றது. இலக்கியத்துல சேர்த்து சேர்த்து தான் வரும் இந்த மூன்று மலர்களுமே. அப்படி பார்க்கும்போது இந்த ஞாழல் அப்படிங்கும்போது இதை வந்து புலிநகக் கொன்றை அப்படின்னு சிலர் குறிப்பிடுகிறார்கள். இது புலிநகக் கொன்றை அல்ல, இது வந்து வேறு மலர், இதுக்கும் கொன்றைக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த ஞாழல் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம் பின்னாடி. அப்புறம் கைதை அப்படிங்கும்போது முன்னாடி குறிப்பிட்ட இது வந்து தாளம்பூ அப்படின்னு, இது தாளம்பூ. அப்புறம் புன்னை, புன்னை அப்படிங்கும்போது இந்த பட்டியலிலேயே புன்னாகம் அப்படிங்கிற ஒரு மலரும் சுரப்புன்னை அப்படிங்கிற ஒரு மலரும் தனித்தனியா வந்திருக்கு. அதனால மூன்று மலருமே தனித்தனியாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது பட்டியலில். புன்னை, சுரப்புன்னை, புன்னாகம். அதனால இப்ப நம்ம பார்க்க போறது வெறும் புன்னை தான். இந்த சுரப்புன்னையையும் புன்னாகத்தையும் நம்ம அந்த பட்டியலில் வரும்போது நம்ம பார்த்துக்கலாம். அப்படி இந்த ஞாழல், தாழை, புன்னை இது மூன்றுமே நெய்தல் நிறத்தின் முக்கூட்டல் மலர். இது மூன்றுமே இலக்கியங்களில் சேர்ந்து சேர்ந்து பாடப்பட்டிருக்கின்றது. அதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு இரு பாடல்களை இப்ப பார்க்கலாம். புன்னையோடு ஞாழல் பூக்கும் தன்னம் துறைவன் அப்படின்னு ஐங்குறுநூறு குறிப்பிடுகின்றது. அப்புறம் நற்றிணையில மன்ற புன்னை மாசினை நறுவி முன்றில் தாளையோடு கமலும் தென்கடற் சேர்வன் வாழ் சிறுநல் ஊரே அப்படின்னு இங்க குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அடுத்து கலித்தொகையிலிருந்து ஒரு அழகான பாடல். தெரியினர் ஞாழலும் தேங்கமழ் புன்னையும் புரி அவில் பூவின கைதையும் செருந்தியும் வரி நிமிரு இமிர்ந்து ஆர்ப்ப இருந்தும்பி இயபு ஊத செறிமிகு நேமியான் தார்போல் பெருங்கடல் வரிமணல்வாய் சூழும் வயங்கு நீர் தன் சேர்வ அப்படின்னு இங்க அழகாக கூறப்பட்டிருக்கின்றது. இங்க கூறும் இடத்துல மூன்று மலர்களுமே இங்க பாடப்பட்டிருக்கின்றது. ஞாழல், புன்னை, கைதை அப்படிங்கக்கூடிய தாளம்பூ. அதோட அந்த செருந்தியும் சேர்த்து அது எப்படி பூத்து இருக்கு அப்படின்னா அந்த திருமால் அந்த சக்கரத்தை உடைய நேமியான் அப்படிங்கும்போது சக்கரத்தை உடைய அந்த திருமால் அணிந்திருக்கும் அந்த மாலை, அந்த மாலையில் எப்படி தோன்றுமோ அப்படி இந்த மலர்கள் மலர்ந்திருப்பதாக கூறப்படுகின்றது. அப்படின்னு பார்க்க போனா அந்த கடல் நீல நிறம், அதை வந்து திருமாலோடு ஒப்பிடுவார்கள். அப்படி இங்க கடலே திருமாலாகவும் அந்த கடல்ல சுத்தி அந்த மரங்கள் இருக்கு, அந்த மலர்களை மலர்ந்திருக்கும் அந்த மலர்கள் மாலையாகவும் இங்கு உமைப்படுத்துவதாக எடுத்துக்கலாம். இப்படி இந்த மூன்று மலர்களுமே இலக்கியங்கள்ல சேர்த்து சேர்த்து பாடப்பட்டிருக்கின்றது. இந்த மூன்று மலர்களையும் ஒரே நாளில் பார்க்க போறதில்ல, ரெண்டு மூணு பதிவில் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம ஞாழலை பத்தி பார்க்கலாம். ஞாழல் அப்படிங்கும்போது இந்த ஞாழலுக்கு ஒரு மூன்று அடைமொழி கூறப்பட்டிருக்கின்றது. குமரி, கன்னி, பாவை அப்படின்னு. ஒரு சில மலருக்கு கன்னின்னு இருக்கும், ஒரு சில மலருக்கு பாவைன்னு இருக்கும், குமரின்னு சில மலர்களுக்கு அடைமொழி இருக்கும். ஆனா ஒரே மலருக்கு கன்னி, பாவை, குமரி அப்படிங்கிற அடைமொழி இருக்குன்னா அது இந்த ஞாழலுக்கு மாத்திரம்தான். அதனால இந்த ஞாழல் வந்து ஒரு இளமை சிறப்பு வாய்ந்த ஒரு எழில் பசுமையான ஒரு மலர் அப்படின்னு அறிய முடிகின்றது. இதை நம்ம இலக்கியங்கள் வாயிலாக பார்க்கலாம். தலையோர் கொய்குலை அரும்பிய குமரி ஞாழல் அப்படின்னு நற்றிணை இதை குறிப்பிடுகின்றது. அப்புறம் இறையனார் அகப்பொருள் உரையில நக்கீரனார் ஆசினியும் அசோகமும் கோங்கமும் வேங்கையும் குரவமும் விரிந்து நாகமும் திலகமும் நரவமும் நந்தியும் மாதவியும் மல்லிகையும் மவ்வலோடு மனம் கமழ்ந்து பாதிரியும் பாவை ஞாழலும் பைங்கொன்றையோடு பிணி அவிழ்ந்து அப்படின்னு இங்க அழகாக குறிப்பிடப்படுகின்றது. இங்கு குறிப்பிடும் இடத்துல பாவை ஞாழல் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்புறம் கன்னி இளஞாழல் அப்படின்னு சிலப்பதிகாரம் குறிப்பிடுகின்றது. மேலும் திணைமொழி 50லையும் ஒரு அழகான பாடல் இந்த கன்னி இளஞாழல் அப்படின்னு ஞாழலுக்கு அடைமொழி கூறி பாட இருக்கின்றது. அந்த பாடலை இப்ப பார்க்கலாம். மயில் கொள் மடவாள் கொள் மாநீர் திரையுள் பயில்வதோர் தெய்வம் கொள் கேளீர் குயில் பயிரும் கன்னி இளஞாழல் பூம்பொழில் நோக்கிய கண்ணின் வருந்தும் என் நெஞ்சே அப்படின்னு ஒரு தலைவன் கூற்றாக இந்த பாடல் அழகாக கூறப்பட்டிருக்கின்றது. இங்க கூறும் இடத்துல அந்த தலைவியை பார்த்து வந்து ஒரு மயிலா இல்ல மடத்தன்மையுள்ள ஒரு பெண்ணா இல்ல கடல்ல விளையாடக்கூடிய தெய்வமோ அப்படின்னு அதை வியந்து அந்த தலைவன் அப்படிப்பட்ட அந்த பெண்ணை எனது கண்கள் தேடி எனது நெஞ்சம் வருந்துகின்றது அப்படின்னு இங்க குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படி கூறும் இடத்துல கன்னி இளஞாழல் அப்படின்னு ஞாழலுக்கு இங்கே அடைமொழி கூறப்பட்டிருக்கின்றது. இந்த பாடலை வந்து திருக்குறளோட ஒப்பு நோக்கலாம். அணங்குகொள் ஆய்மயில் கொல்லோ கணங்குலை மாதர்கொள் மாலும் என் நெஞ்சு அப்படின்னு திருக்குறளும் இதை குறிப்பிடுகின்றது. அங்கேயும் இது வந்து அணங்கா தெய்வமா மயிலா இல்ல பெண்ணா அப்படின்னு என்னன்னு தெரியாம நெஞ்சம் வந்து மாளுகின்றது, சந்தேகப்படுகின்றது அப்படின்னு இங்க குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இப்படி இந்த ஞாழலுக்கு குமரி, கன்னி, அப்புறம் பாவை அப்படிங்கிற ஒரு மூன்று அடைமொழி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது இலக்கியங்கள்ல. ஞாழல் அப்படிங்கும்போது ஒரு சிறு மலர் அப்படின்னு அறியப்படுகின்றது. kurunthogai குறுமடத்துல ஐவி என்ன சிறுவி ஞாழல் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கின்றது. ஐவி அப்படிங்கும்போது வெண் சிறு கடுகு, அந்த சிறு கடுகை போல இந்த பூ இருக்கும் அப்படின்னு இங்கே காட்டப்படுகின்றது. நம்ம படத்துல இப்ப பாக்குறோம் இல்லையா, இதுதான் ஞாழல் பூ. ஒரு சின்ன மஞ்சள் நிறமுடைய ஒரு பூ, ஒரு கொத்து பூ அப்படின்னு குறிப்பிடலாம். அதே kurunthogai குறுமடத்துல நனைமுதிர் ஞாழல் தினைமருள் திரள்வி நெய்தல் மாமலர் பெய்த போல் ஊதை தூற்றும் உறவு நீர் சேர்வ தாய் உடன்று அழைக்கும் காலையும் வாய்விட்டு அண்ணா என்னும் குளவி போல் இன்னாசையினும் இனிது தலை அளிப்பினும் நின் வரைப்பினல் என் தோழி தன் உறும் விழுமம் கலைஞரோ இலரே அப்படின்னு இங்க தோழியின் கூற்றாக நம்ம அழகான பாடல். இங்க குறுமடத்துல இந்த ஞாழல் அப்படிங்கும் போது அந்த அரும்புகள் முதிர்ந்து அந்த மீனின் முட்டையை போல அந்த மலர்கள் இருக்கும் அப்படின்னு இங்க குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படி அந்த பாடல் குறுமடத்துல மேலும் குறுமடத்துல இந்த குழந்தை அடிச்சாலும் அம்மா அப்படின்னு தான் குறிப்பிடும், அம்மா அடிச்சாலும் அம்மா அப்படின்னு தான் கத்தும். அப்படி இந்த தலைவியானவள் எனது தோழியாகிய தலைவி நீ நல்லது செய்தாலும் இன்னாது செய்தாலும் உன்னையே நம்பி இருக்கின்றாள், அதனால அவளை நீ கைவிடாத, அவள் துன்பத்தை நீ தொடைப்பாயாக அப்படின்னு இங்க தோழியின் கூற்றாக வருகின்றது. இங்கு கூறும் இடத்திலும் ஞாழல் அப்படிங்கிறது ஒரு சிறுமலராக காட்டப்படுகின்றது. நனை முதல் ஞாழல் திணைமருள் திரள்வி அப்படின்னு. அடுத்து நற்றிணைந்து ஒரு அழகான பாடல். இங்கே கூறும் இடத்துல அந்த திணையெல்லாம் காய போட்டிருப்பாங்க, அதை பெண்கள் கையில துளாவி விடுவார்கள். இப்ப ஞாழல் பூ கொட்டி கிடக்கின்றது. அது எப்படி இருக்குன்னா அந்த திணை காயப்பட்ட திணையை போல இருக்கின்றது அப்படின்னு இங்கே கூறப்படப்படுகின்றது. அந்த திணையை எப்படி அந்த ஒளிரும் பற்களை உடைய அந்த அழகிய சிரிப்பை உடைய பெண்கள் எப்படி அந்த திணையை எப்படி தொலாவுவார்களோ அப்படி அந்த நண்டு எல்லாம் அப்படி அந்த ஞாழ பூக்களை அந்த கூட்டத்தோடு அப்படி செல்வதான். அது செல்லும் போது அப்படி வரி ஏற்படுத்தி விட்டு செல்வது எப்படி இருக்குன்னா இந்த பெண்கள் அந்த திணையை துளாவுவதை போல இந்த பூக்கள்ல வண்டு செல்வது இருக்கின்றது அப்படின்னு இந்த நற்றிணை நமக்கு குறிப்பிடுகின்றது. அந்த பாடல் வரிகளை இப்ப பார்க்கலாம். நொச்சி மாமலர் அரும்பன்ன கண்ண எக்கர் நெண்டின் இருங்கிளை தொழுதி இலங்கு எயிற்று ஏர் இன் நகை மகளிர் உணங்கு தினை துளவும் கைபோல் ஞாழல் மனம் கமழ் நறுவி வரிக்கும் துறைவன் அப்படின்னு இங்கு அழகாக கூறப்பட்டிருக்கின்றது. இப்படி இந்த பெண்கள் திணையை துளாவுவதை போல இந்த ஞாழல் பூக்கள்ல நண்டு செல்வது இப்படி இருக்குன்னு அப்படின்னு இந்த நற்றிணை குறிப்பிடுகின்றது. அடுத்து ஐங்குறுநூறுல ஞாழல் 10 அப்படின்னு ஒரு 10 பாடல் அமையப்பட்டிருக்கின்றது. எல்லா பாடலும் ஆரம்பிக்கும் போதுமே எக்கர் ஞாழல் அப்படின்னு ஆரம்பிக்கும். அதுல முதல் பாடல் எக்கர் ஞாழல் செருந்தியோடு கமல துவளை தந்துளி வீசி பயலை செய்தன படுபனி துறைய அப்படின்னு வருகின்றது. இரண்டாவது பாடல் எக்கர் ஞாழல் இறங்கு இனர் படுசினை புல் இறை கூறும் துறைவனை உள்ளேன் தொலி படி ஈயர் என் கண்ணே அப்படின்னு இரண்டாவது பாடல் வருகின்றது. கடைசி பாடல் எக்கர் ஞாழல் நறுமலர் பெருஞ்சினை புனரி திளைக்கும் துறைவன் புணர்வின் இன்னான் அரும்புணர் வினனே அப்படின்னு இங்கே அழகாக இந்த 10 பாடல்கள் ஞாழல் 10 அப்படின்னு வருகின்றது. இப்படி இலக்கியங்கள் வாயிலாக நமக்கு ஞாழலை பற்றி நிறைய செய்திகள் கிடைக்கப்படுகின்றது. இப்ப நம்ம ஞாழலை தனியாக பார்த்துட்டோம். பின்னாடி அந்த புன்னை மற்றும் தாளம்பூவோட சேர்த்து பார்க்கவும் போறோம். அதுக்கு முன்னாடி ஞாழலை பக்தி இலக்கியமாக சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். போன பதிவில் கொகுடி கோவில் அப்படிங்கிறத பத்தி குறிப்பிட்டேன். கொகுடி முல்லை சூழ்ந்திருக்கக்கூடியதான அந்த கொகுடி கோவில் கருப்பரியலூர் கொகுடி கோவில் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த பதிவில் ஞாழல் கோவில் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். குறிப்பாக thirugnanasambandar அடவு திருத்தாண்டகத்துல ஒரு பாடல்ல குறிப்பிடுகின்றார். பெருக்கு ஆறு சடைக்கு அணிந்த பெருமான் சேரும் பெருங்கோவில் 70 நடு எட்டும் மற்றும் கரக்கோவில் கடிவுள் சூழ் ஞாழற் கோயில் கருப்பரியல் பொறுப்பு அணைய கொகுடி கோவில் ருக்கோதி மறையவர்கள் வழிபட்டு ஏத்தும் இளங்கோயில் மணிக்கோயில் ஆலங்கோயில் திருக்கோவில் சிவன் உறையும் கோவில் சூழ்ந்து தாழ்ந்து இறைஞ்ச தீவினைகள் தீரும் அன்றே அப்படின்னு. தீவினைகள் தீரணும், அன்னைக்கே தீரணும் அப்படின்னா இப்படிப்பட்ட கோவில்களை நாம் சூழ்ந்து தாழ்ந்து இறைஞ்ச வேண்டும் அப்படின்னு ஞானசம்பந்தர் குறிப்பிடுகின்றார். அப்படி அவர் கூறும் இடத்துல இந்த பெருங்கோவில் அப்படின்னு இன்னைக்கு தஞ்சை பெருங்கோவில் அப்படின்னு சொல்றோம். ஆனா அவர் இங்க குறிப்பிடும் இடத்துல பெருங்கோவில் 70 நோடு 8 அப்படின்னு ஒரு 78 பெருங்கோவில் இருந்ததாக குறிப்பிடுகின்றார். இப்படி ஒரு பட்டியல் நமக்கு கிடைக்கப்படுகின்றது. அதே thirunavukarasar பாடும் இடத்துல இந்த பெருங்கோவில் அப்படிங்கும்போது புலிவலம், புத்தூர், புகழூர், புன்கூர், புறம்பயம், பூவனம், பொய்கை நல்லூர், வலிவலம், மால்பேர், வாய்மூர், வைகல், வலஞ்சுழி, வாஞ்சியம், வருகல், வன்னி, நிலமலி, நெய்தானத்தோடு எத்தானத்தும் நிலவு பெருங்கோவில் பல கண்டாள் தொண்டீர் களி வலிமிக்கோனை கால்விரலால் சற்ற கைலாயநாதனையே காணலாமே அப்படின்னு thirunavukarasar இங்க இன்னொரு பட்டியலே கொடுக்கின்றார். இதெல்லாம் பெருங்கோவில் அப்படின்னு. எப்படி பெருங்கோவில் அப்படிங்கும்போது இன்னைக்கு நம்ம மாடக்கோவில், தூங்கானை மாடக்கோவில் அப்படின்லாம் சொல்றோம். இதெல்லாம் பெருங்கோவிலாக ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். அடுத்து கரக்கோவில் அப்படின்னு ஞானசம்பந்தர் குறிப்பிடுகின்றார். கரக்கோவில் அப்படிங்கும்போது தேர் வடிவில் இருப்பது கரக்கோவில் அப்படின்னு அறியப்படுகின்றது. கடம்பூர் ஒரு கரக்கோயில். அப்புறம் இளங்கோயில் அப்படின்னு குறிப்பிடுகின்றார். இளங்கோயில் அப்படிங்கும்போது திருமயிச்சூர்ல ஒரு இளங்கோயில் இருக்கு. அந்த திருமயிச்சூர் முக்கியமான கோவிலுக்குள்ளேயே இன்னொரு சின்ன ஒரு கோவில். அதே போல கீழே கடம்பூர்லயும் ஒரு இளங்கோயில் இருப்பதாக அறியப்படுகின்றது. அப்புறம் மணிக்கோயில், ஆலங்கோயில் அப்படின்னு பட்டியல் அந்த கோவில் வகைகளை இங்க குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த கோவில் வகைகளை நம்ம தனியாவே ஒரு பதிவில் பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயங்கள் இருக்கு. அதை நம்ம முடிஞ்சா அப்புறம் பின்னாடி பார்க்கலாம். இப்ப ஞாழல் கோவில், ஞாழல் கோயில் அப்படிங்கும்போது அந்த ஞாழல் மரத்தின் அடியில இறைவனை எழுந்தருள பண்ணி வழிபடுவது ஞாழல் கோவில் அப்படின்னு அறிய முடிகின்றது. அடர்ந்த காட்டுல அந்த ஞாழ மரத்தடியில இறைவனை வழிபடுவது அப்படின்னு இருந்திருக்கின்றது. அதுக்கப்புறம் தான் அதை சுத்தி ஒரு நூற்றுக்கால் மண்டபம், ஆயிரங்கால் மண்டபம் அதெல்லாம் வந்திருக்க முடியும். இதை சுத்தி தான் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். நம்ம குகடி கோயில் அப்படிங்கும்போது கருப்பரியலூர் குகடி கோயில் அப்படின்னு அறிய முடிந்தது. ஞாழல் கோவில் அப்படிங்கும்போது என்னதுன்னு சரியா தெரிய வரல தேவாரங்கள் வாயிலாக. ஆனா ஒரு கல்வெட்டை பார்த்தோம்னா பாதிரி புலியூர் திருக்கடை ஞாழல் பெருமான் அடிக்கிய அப்படின்னு ஒரு கல்வெட்டுல குறிப்பு வருகின்றது. அதனால திருப்பாதிரி புலியூர் முன்னாடி ஒரு ஞாழல் கோவிலாக இருந்திருக்கலாம் அப்படின்னு அறிய முடிகின்றது. இதை தவிர நமக்கு வேற எதுவும் நமக்கு தகவல் ஞாழல் கோவில் பற்றி அறிய முடியவில்லை. ஆனா பண்டைய தமிழர்கள் இந்த மரத்தடியில இயற்கையோட ஒன்றியே வழிபாடும் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு அறிய முடிகின்றது. ஞாழல் அப்படிங்கும்போது நிறைய செய்தி நமக்கு இலக்கியம் வாயிலாக கிடைக்கப்படுகின்றது. மேலும் இரண்டு புலவர்களுக்கு ஞாழல் பெயர் கொடுத்திருக்கின்றது. யார் யாருன்னு பார்க்கலாம். ஒன்று மதுரை அளக்கர் ஞாழலார் மகனார் மல்லனார் அப்படிங்கிற புலவர். மல்லனார் அப்படிங்கிறது அவரோட பெயர். அவர் யாருன்னு அறிவதற்காக இந்த அடைமொழி. இந்த அளக்கர் ஞாழல் அப்படிங்கிற பகுதி சங்க காலத்துல மதுரையில் இருந்ததாக அறிய முடிகின்றது. அந்த ஞாழல் மரமெல்லாம் சூழ்ந்த பகுதிக்கு அளக்கர் ஞாழல் அப்படின்னு பெயர். அங்கு வாழ்ந்து ஒரு சிறப்புற்ற ஒரு மனிதருக்கு அளக்கர் ஞாழலார் அப்படின்னே பெயர். அவரோட புதல்வராக இந்த மல்லனார் அறியப்படுகின்றார். அதனால இப்படிப்பட்ட ஒரு பெயர் மதுரை அளக்கர் ஞாழலார் மகனார் மல்லனார் அப்படின்னு அறியப்படுகின்றது. மேலும் இன்னொரு புலவர் பெண்பால் புலவர் குமிழி ஞாழலார் நம் பசலையார் அப்படிங்கிற புலவர். அவர் அகநானூற்றுல ஒரே ஒரு பாடலை பாடியிருக்கின்றார். 160வது பாடல். அதில் ஒரு அரிய கருத்தை அவர் குறிப்பிடுகின்றார். அந்த பாடல் வரிகளை பார்க்கலாம். நிறைசூழ் ஆமை மறைத்து என்று புதைத்த கூட்டுவட்டு உருவின் புலவு நாறு முட்டை பார்ப்பு இடன் ஆகும் அளவை பகுவாய் கணவன் ஓம்பும் காணலம் சேர்வன் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. அவர் கூறுமிடத்துல இந்த பெண் ஆமைகள் வந்து அந்த மணல்ல, அந்த காணல் மணல்ல முட்டையிட்டு மறைத்து விட்டு சென்றுவிடும். அந்த தகுந்த காலம் வரும்போது அந்த ஆண் ஆமைகள் வந்து அதை அடை காத்து குஞ்சு பொரிக்கும் அப்படின்னு அறிய முடிகின்றது. இங்க பெண் ஆமைகள் அடை காத்து குஞ்சு பொரிக்காது, ஆண் ஆமைகள் தான் குஞ்சு பொரிக்கும் அப்படிங்கிற இந்த அரிய செய்தியை தமிழர்கள் அந்த இயற்கையை எவ்வளவு உன்னிப்பாக கவனித்து இப்படிப்பட்ட கருத்துக்களை பதிவு செய்தார்கள் அப்படிங்கிறது இந்த பாடல் வாயிலாக நம்ம அறிய முடிகின்றது. இப்படி இந்த ஆண் ஆமை அடை காத்து குஞ்சு பொரிக்கும் அப்படிங்கிற செய்தி இந்த பாடல் மூலயமாக அந்த புலவர் நமக்கு விட்டு சென்றிருக்கின்றார். இப்படி இந்த ஞாழல் அப்படிங்கும்போது நிறைய செய்தி நமக்கு கிடைக்கப்படுகின்றது. இந்த புன்னை தாழை இதை தனியா பார்த்துட்டு இந்த மூன்று மரத்தையும் மூன்று மலர்களையும் நம்ம சேர்த்து ஒரு தடவை பார்த்துடலாம். இப்படிப்பட்ட மலர்கள் மேலும் மலரும். ஞானத்தேடல் தொடரும். நன்றி, வணக்கம்.